vedasandur வ.உ. chidambarampillaiயின் 154வது பிறந்த நாள் விழாவில் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்திய முன்னாள் எம்எல்ஏ வி.பி.பி பரமசிவம். திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூர் ஆத்துமேட்டில் வ.உ.சி. பேரவையினர் சார்பாக கப்பலோட்டிய தமிழர் வ.உ. chidambarampillaiயின் 154வது பிறந்த நாள் விழா கொண்டாடப்பட்டது. இதையொட்டி ஆத்துமேட்டில் வைக்கப்பட்ட வ.உ. சிதம்பரனாரின் திருவுருவ படத்திற்கு முன்னாள் வேடசந்தூர் எம்எல்ஏ வி.பி.பி பரமசிவம் மற்றும் அதிமுக நிர்வாகிகள் மலர் தூவி மரியாதை செலுத்தினர். அதனைத் தொடர்ந்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கப்பட்டன. இதில் வேடசந்தூர் திமுக ஒன்றிய செயலாளர்கள் பழனியம்மாள், ஜான் போஸ், பேரூர் செயலாளர் பாபு சேட், வ.உ.சி பேரவைத் தலைவர் முருகேசன் மற்றும் நிர்வாகிகள் கவிதா முருகன், பன்னீர்செல்வம், வேல்முருகன், வில்லியம், சிவலிங்கம், பாஷா, கோபால், பிரதீப், விஜயகுமார், வைரமணி, நாகேந்திரன், தனபால், சந்தனம், பூபதி, முருகவேல், ஆறுமுகம், கண்ணன், கணேசன், முனியப்பன் மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.